എന്റെ താഴ്ചയിൽ എന്നെ നിനച്ചവനെ, നിന്റെ നാമം ഉയർത്തിടും ഞാൻ. എന്റെ താഴ്ചയിൽ എന്നെ നിനച്ചവനെ, നിന്റെ നാമം.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. உபாகமம் முப்பத்தி இரண்டு ஏழு சொல்கிறது, பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப் பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். இன்று கம்பீரமாக எழுந்து நிற்கும் இந்த ஆலயத்தின் அடித்தளத்தில் படிந்திருக்கும் வரலாற்றுப் பதிவுகளை நாம் திரும்பி பார்த்து தேவனை துதிப்பது நல்லது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் சாமுவேல் அவர்களால் இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. பிரச்சனைகளும் போராட்டங்களும் பலவீனங்களும் தான் இந்த ஊழியத்தின் துவக்கமாக இருந்தது. இந்நிலையில் பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் சாமுவேல் அவர்கள் குடும்பமாக தர்மபுரி ஊழியத்திற்கு சென்று விட்டார்கள். இடை நின்ற ஊழியத்தை தடையின்றி தொடருவது தேவ சித்தம் அல்லவா? ஊழியம் கர்த்தருடையது, அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. மழை நீரும் மடை நீருமின்றி விடாய்த்து கிடந்த வனாந்தரத்தில் அடை மழை நீராய் ஆண்டவர் தமது ஊழியக்காரரை அனுப்பினார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பாஸ்டர் ஜாய்சன் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு நாகர்கோவில் ஊழியத்தை பொறுப்பெடுப்பதற்காக வந்தார். ஆரம்ப நாட்களில் ஒரு ஓலை குடிசையில் சாணி மெழுகிய தரையில்தான் ஆராதனை நடந்து கொண்டிருந்தது. இரண்டு குடும்பங்கள் மட்டும்தான் அன்றைக்கு ஆராதனைக்கு வந்து கொண்டிருந்தார்கள். இதுவே இந்த ஊழியத்தின் ஆரம்ப நிலையாக இருந்தது. குடும்பத்தில் மாறி மாறி பிள்ளைகளுக்கு வியாதிகளும் கட்டிகளும் கொப்பளங்களும் வந்து கொண்டிருந்தன. சகோதரியும் பல நேரங்களில் வியாதிக்கு உட்பட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் பாஸ்டர் ஜாய்சன் அவர்கள் மரணத்திற்கு ஏதுவான வியாதியினால் பீடிக்கப்பட்டு பனிரெண்டு மாதங்கள் படுத்த படுக்கையிலேயே இருந்தார். அப்போதைய தலைமை போதகர் பாஸ்டர் தாமஸ் அவர்கள் ஒருமுறை நாகர்கோவில் வந்திருந்த போது பாஸ்டர் ஜாய்சன் அவர்களை பார்த்துவிட்டு, நீங்கள் ஏன் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் வேறு ஒரு ஊழியத்தை கொடுக்கட்டுமா என்று கேட்டார்கள்.
அதற்கு பாஸ்டர் ஜாய்சன் சொன்னார், கர்த்தர் என்னை அழைத்து கொண்டு வந்தார், கர்த்தர் என்னை நடத்துவார், மரணமே ஆனாலும் நான் இந்த ஊழியத்தை விட்டு பின்வாங்கப் போவதில்லை, தொடர்ந்து நான் இந்த ஊழியத்தை செய்கிறேன் என்று சொன்னார். இந்நிலையில் கர்த்தர் ஒரு நாள் ஒரு தரிசனத்தை காண்பித்தார். ஆலயத்தின் நடுவிலிருந்து ஒரு ஊற்று புறப்படுகிறதையும் நாலா திசைகளிலிருந்தும் ஜனங்கள் குடங்களை கொண்டு வந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு போவது போன்ற தரிசனத்தை காண்பித்தார். அந்த தரிசனத்தை பார்த்ததற்கு பின்பு பாஸ்டர் அவர்கள் தன்னுடைய விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அதிக பலனுடையவராக கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார். பனிரெண்டு மாதங்கள் படுக்கையில் இருந்த பாஸ்டர் அவர்களை கர்த்தர் பலப்படுத்தி எழுப்பினார். போராட்டங்கள், நெருக்கங்கள், வியாதிகள் மத்தியிலும் ஊழியம் வளர்ந்தது. அப்பொழுது சபையினுடைய ஓலை கூரையை மாற்றி செங்கற்களால் மதில் சுவரை கட்ட வேண்டும் என்ற வாஞ்சை பாஸ்டர் அவர்களுக்கு உண்டானது. அந்நாட்களில் போதிய பணம் இல்லாததினால் சபைக்கு அருகிலுள்ள ஒரு சகோதரனோடு சேர்ந்து கொண்டு அவரே தன் சொந்த கைகளினால் செங்கற்களை செய்தார் என்பதை நாம் மறக்க முடியாது. இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியம் வளர்ந்தது. ஆத்துமாக்கள் பெருகினார்கள்.
എന്റെ താഴ്ചയിൽ എന്നെ നിനച്ചവനെ, നിന്റെ നാമം ഉയർത്തിടും ഞാൻ. എന്റെ താഴ്ചയിൽ എന്നെ നിനച്ചവനെ, നിന്റെ നാമം ഉയർത്തിടും ഞാൻ. എണ്ണമില്ല നന്മകൾ ചെയ്ത
இப்படி இருக்க புதிய ஆலயம் கட்ட வேண்டும் என்ற வாஞ்சை பாஸ்டர் அவர்களுக்கு உண்டானது. இதை சபையில் அறிவித்து ஜெபத்தோடு வேலையும் ஆரம்பிக்கப்பட்டது.
നന്മകൾ ചെയ്തതിനാൽ നന്ദിയോടെ
தலைமை பாஸ்டர் தாமஸ் அவர்களால் இரண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் மாதம் சபை பிரதிஷ்டை பண்ணப்பட்டது.
എന്റെ താഴ്ചയിൽ എന്നെ നിനച്ചവനെ, നിന്റെ നാമം ഉയർത്തിടും ഞാൻ.
கர்த்தர் காண்பித்த தரிசனத்தின்படி நாலா திசைகளிலிருந்தும் கர்த்தர் ஆத்துமாக்களை கொண்டு வந்தார். சபை வளரத் தொடங்கினது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலே ஆலயத்திற்கென்று வாங்கப்பட்ட இடத்திலே சபையை இன்னும் விரிவாக கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் உண்டானது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சபையில் நடைபெற்ற உபவாச கூடுகையில் புதிய சபையை குறித்த திட்டங்களோடு ஜெபத்தை ஏறெடுத்தார்கள். இந்நிலையில் எதிர்பாராத விதமாய் ஒரு கொடுங்காற்று வீசினது. நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பாஸ்டர் ஜாய்சன் அவர்கள் தனது ஓட்டத்தை முடித்து மகிமையில் பிரவேசித்தார். அன்று பாஸ்டர் குடும்பம் மட்டுமல்ல, சபையே அழுதது. ஏன், இந்த மாவட்டமே அழுதது.
இனி என்ன செய்வதென்று அறியாத நிலையில்தான் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னுடனும் இருப்பேன் என்ற கர்த்தர் இந்த ஊழியத்தை தொடரும்படி பாஸ்டர் அவர்களின் துணைவியார் சகோதரி லிசி ஜாய்சன் அவர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகள் பிரதர் ஜான் சாம் மற்றும் பிரதர் டேவிட் சாம் அவர்களுக்கும் கர்த்தர் கிருபைகளை கொடுத்து வருகிறார். பாஸ்டர் ஜாய்சன் அவர்களின் ஓட்டம் முடிந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த திட்டம் முடியவில்லை. கர்த்தர் ஊழியத்தை வளரச் செய்கிறார். இந்நிலையில் புதிய ஆலயத்தின் வேலைக்காக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்று நாட்கள் உபவாச ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. அப்பொழுது கர்த்தர் ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் உள்ள வார்த்தைகளை கொண்டு உறுதிப்படுத்தினார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி புதிய ஆலயத்தின் வேலைக்காக நமது பூரண சுவிசேஷ பெந்தைக்கோஸ்தே சபையின் தலைவர் பாஸ்டர் வினில் சதீஷ் அவர்களால் ஜெபித்து கல் போடப்பட்டது. அன்று முதல் வேலை ஆரம்பிக்கப்பட்டது.
சபையார் எல்லாருடைய ஜெபமும் ஒத்துழைப்பும் மிகுதியாய் இருந்தது. சுற்று வட்டாரத்தில் இருந்தவர்களும் அனுகூலமாய் இருந்தார்கள். கர்த்தருடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் ஒரு வருடம் மூன்று மாதத்திற்குள்ளாக இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதியாகிய இன்று இந்த ஆலயம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இதற்காக ஜெபித்த, கொடுத்த, விசாரித்த அனைவருக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நாம் காண்கிறது தரிசனத்தின் ஒரு பகுதிதான். இன்னும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் கர்த்தர் தம்முடைய தாசனுக்கு கொடுத்த தரிசனத்தின்படி இன்னும் ஊழியத்தை ஆசீர்வதிப்பாராக. எல்லா மகிமையும் கனமும் என் தேவனுக்கே உரித்தாகட்டும். ஆமென்.